Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப் வந்து கண்டிப்பா வேணுங்களா? 10ஆம் வகுப்புல வந்து நீங்க நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. சரி வாங்க ஒரு சில அப்டேட்டுகளை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட்டை நோட் பண்ணிக்கோங்க, appost.in/gdsonline. இந்த வெப்சைட் மூலமா தான் வந்து நீங்க அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண்கள்ல 450 மதிப்பெண்களுக்கு மேல வந்து நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாப் வந்து உறுதியா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்படின்னா 400க்கும் கீழே மதிப்பெண் எடுத்தவங்க அப்ளை பண்ண முடியாதா? அவங்களும் அப்ளை பண்ணலாம். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு, அவ்வளவுதான். ஆனாலும் அப்ளை பண்ணலாம். அடுத்து எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ஃபீஸ் இல்லை, ஃப்ரீயாவே வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஓபிசி கேண்டிடேட் மட்டும் 100 rupees வந்து பே பண்ணணும். நீங்க அப்ளை பண்றப்ப மொத்தம் 20 இடங்களை வந்து தேர்வு செஞ்சு கொள்ளலாம். அதாவது 20 இடத்துல இருக்கிற வேகன்சி வந்து நீங்க செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க ஓபிசி கேட்டகரியில அப்ளை பண்றீங்கன்னா நீங்க ஓபிசி சான்றிதழ் தனியா அப்ளை பண்ணி வாங்கணும். ஓபிசின்னு செலக்ட் பண்ணிட்டு பிசி எம்பிசி சர்டிபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணக்கூடாது, அது வந்து தப்பு. நமக்கு தெரியும் பிசி எம்பிசி எல்லாம் வந்து ஓபிசி கேட்டகரியில வருது. அதனால வந்து நம்ம ஆப்ஷன் ஓபிசி கொடுத்துட்டு இதை வந்து அப்லோட் பண்ணலாம், அதுல என்ன தப்புன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு நிறைய பேர் அந்த தப்பை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ண போறவங்க நீங்க அந்த தப்பை பண்ணாதீங்க. இதனால உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு. இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி 1 மந்த் ஆகுது. 15ஆம் தேதியே ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடைசி தேதி வந்து ஏப்ரல் 15. இன்னும் வந்து 12 நாட்கள் வந்து இருக்கு. நீங்க தாராளமா வந்து அப்ளை பண்ணலாம். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஹெல்ப்லைன் நம்பரும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா ஹெல்ப் கிடைக்கும்னு நீங்க கால் பண்ணுவீங்க, ஆனா ஹெல்ப் வந்து கிடைக்காது. இமெயிலுக்கு வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம், ரிப்ளை வருதா அப்படின்றது தெரியல, ட்ரை பண்ணி பாருங்க. அப்ளை பண்றதுக்கு முன்னாடி வந்து நீங்க இந்த 5 விஷயங்களை தெளிவா பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் வந்து அப்ளை பண்ணி சப்மிட் கொடுக்கணும். ஃபோர்த்து ஃபிஃப்த் ஆப்ஷன் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய பாஸ்வேர்டு மறந்துருச்சு, ஃபர்கட் ரெஜிஸ்ட்ரேஷன், இதை கொடுத்து பாஸ்வேர்டை வந்து ரீசெட் பண்ணிக்கலாம், ரெஜிஸ்ட்ரேஷனை ரீசெட் பண்ணிக்கலாம். இப்போ ரெடிங்களா? அடுத்து உங்களுடைய 10th mark sheet, photo, community ஓபிசியில் apply பண்றீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட், இதெல்லாம் வந்து கரெக்டான ஃபார்மேட்ல கரெக்டான சைஸ்ல வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க.
அது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நீங்க அப்லோட் பண்றப்ப டிலே பண்ணீங்க அப்படின்னா வெப்சைட் வந்து டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா வந்து வெப்சைட் ப்ராப்ளமா இருக்கு. நீங்க வந்து 2 ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. அப்ளை ஆன்லைன் ஸ்டெப்ல வந்து உங்களுடைய டீடைல்ஸ், ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் வந்து செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா வந்து அது ரீடைரக்ட் ஆகி ஹோம் பேஜுக்கு போயிடும். இந்த பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வருது. இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்னன்னா, விடியற் காலையில வந்து அப்ளை பண்ணுங்க, இல்லைன்னா வந்து லேட் நைட்ல ஒரு 11 மணி 12 மணிக்கு வந்து அப்ளை பண்ணுங்க, பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. இன்னைக்கு வெப்சைட்ல வந்து ஓரளவு அந்த பிரச்சனை இல்லைன்னு ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ற நீங்க சொல்லுங்க, அந்த பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்றத. அடுத்து ரெஜிஸ்டர் பண்றப்ப என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ரெஜிஸ்டர் இயர், இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நம்ம அடுத்த வீடியோல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்றதுன்றதை கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்கன்றத பார்ப்போம். வெப்சைட் லோட் ஆயிடுச்சு. இப்ப பாருங்க, இங்க வந்து உங்களுடைய அப்ளிகன்ட் நேம் 10th mark ஷீட்ல எப்படி இருக்கோ அதே போல என்டர் பண்ணுங்க. அடுத்து வந்து உங்களுடைய father name, mobile number, community. இந்த இடத்துல வந்து நிறைய பேர் மிஸ்டேக் பண்றாங்க. என்னன்னா ஓபிசி செலக்ட் பண்ணிடுறாங்க, ஆனா வந்து ஓபிசி வந்து அப்லோட் பண்றது இல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க ஓபிசி வாங்கிட்டு அப்புறம் இந்த கேட்டகரியை செலக்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் தான் பண்ணணும், சரிங்களா? இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மல்டிபிள் டைம்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா அப்ளிகேஷனும் ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்டெப் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இந்த இடத்துல நிறைய பேர் மிஸ்டேக் பண்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா EWS, economically weaker செக்ஷனா எஸ் ஆர் நோ. எஸ்ன்னு கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கான சான்றிதழ் அப்லோட் பண்ணணும், இல்லைன்னா நோன்னு கொடுத்துருங்க. அதே போல பிசிக்கலி ஹேண்டிகேப்டு இந்த பட்டனையும் வந்து தெரியாம டிக் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து பிசிக்கலி சேலஞ்சுனா மட்டும் எஸ் கொடுங்க, இல்லைன்னா வந்து மற்றவங்க வந்து எதுவும் கொடுக்க வேண்டாம். அடுத்து வந்து உங்களுடைய போர்டு, நீங்க வந்து ஸ்டேட் போர்டா மெட்ரிகுலேஷனா அதை கரெக்டா வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எரரும் வந்து உங்களுக்கு வருங்க. இதுதான் வந்து வெப்சைட் எரர்னு சொல்லுவோம். திரும்ப வந்து நீங்க ரிஃப்ரெஷ் பண்ணீங்க அப்படின்னா திரும்பவும் வந்து லோட் ஆகும். லோட் ஆகுற வரைக்கும் ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. இந்த பிரச்சனை வந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கு சொல்யூஷன் வந்து அவங்க சைட்ல இருந்து தான் செக் பண்ணணும். ஸோ உங்களுடைய போர்டு அதெல்லாம் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணுவாங்கன்னா, 10th class certificate number, registration number இல்ல சர்டிபிகேட் நம்பர், உங்களுடைய மார்க் ஷீட்டோட ரைட் ஹேண்ட் சைட் டாப்ல ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை தான் அவங்க என்டர் பண்ணணும். அடுத்து ஓகே கொடுத்து சப்மிட் டீடைல்ஸ் அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுதான் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். இவ்வளவுதான், ஒரு டைம் தான் வந்து பண்ணணும்.
இங்கே வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க பாருங்க, this is not duplicate registration, if found duplicate my entire candidature will be cancelled அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்க ஓகே கொடுத்துட்டு தான் சப்மிட்டே கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணவங்க செஞ்ச மிஸ்டேக்ஸ். அப்ளை பண்ண போற நீங்க இந்த மிஸ்டேக்ஸை பண்ணாதீங்க. அடுத்து எந்த இடத்துல மிஸ்டேக் பண்றாங்கன்னா, ஃபீஸ் பேமெண்ட் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் வந்து நீங்க ஃபீஸ் பேமெண்ட் ஆஃபீஸஸ், அதாவது ஆஃப்லைன் மூலமா போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் பேமெண்ட் பண்றதுக்கான போஸ்ட் ஆஃபீஸ் டீடைல்ஸ் வந்து இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருப்பாங்க. நீங்க ஆன்லைன்ல பே பண்றீங்கன்னா ஜஸ்ட் வந்து பே ஆன்லைன் கொடுத்து பே பண்ணிக்கலாம். பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த இஷ்யூவும் வராது. சம்டைம்ஸ் வந்து நெட்ஒர்க் இஷ்யூனால வந்து பேமெண்ட் எடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து பேமெண்ட் பே பண்ணதுக்கான எந்தவித எவிடன்ஸும் வந்து ஜென்ரேட் ஆகாது. அந்த சமயத்துல வந்து நீங்க மெயில் பண்ணுங்க. அடுத்து அப்ளை ஆன்லைன் இயர், இந்த இடத்துல தான் வந்து உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் வந்து சப்மிட் பண்ண போறீங்க. உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய மார்க்ஸ், உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ். ப்ரிஃபரன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அப்ளை பண்றப்ப 5 மட்டும் தான் பண்ண முடியும். திரும்ப வந்து 5 5 வந்து மொத்தம் 20 ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஓபிசி கேண்டிடேட் ஒவ்வொரு 5 ப்ரிஃபரன்ஸுக்கும் 100 rupees 100 rupees தனித்தனியா பே பண்ணணும். SC ST female candidate fees pay பண்ண வேண்டாம். இந்த இடத்துல வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுடைய சர்க்கிள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணி உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணிடுவீங்க. திரும்பவும் ரீடைரக்ட் ஆகி ஹோம் பேஜுக்கு வரும். திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை வந்து வருது. இதுக்கு காரணம் வந்து சர்வர் ப்ராப்ளம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வெயிட் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். மார்னிங் டைம்ல அப்ளை பண்றவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லைன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து மார்னிங் டைம்ல வந்து ட்ரை பண்ணுங்க. அடுத்த சந்தேகம் என்னன்னா, நான் வந்து 5 ப்ரிஃபரன்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், மீதி 15 ப்ரிஃபரன்ஸ் வந்து எப்படி கொடுக்கறது எனக்கு தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. அது ரொம்ப சிம்பிள் தாங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ரெஜிஸ்டர் பண்றப்ப register details, application form, upload document, print application, இந்த 4 ஸ்டெப்பும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் எடுத்துடுவீங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா திரும்ப ஆன்லைன் அப்ளை ஆன்லைன் இயர், அதாவது நீங்க எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்னா டைரக்டா இதை கிளிக் பண்ணலாம். அதர் ஓபிசி கேண்டிடேட்னா ஃபர்ஸ்ட் ஃபீஸ் பே பண்ணணும். பே பண்ணதுக்கப்புறம் அப்ளை ஆன்லைன் இயர் அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 பிளேசஸ் செலக்ட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ஷோ பண்ணும். அந்த 5 பிளேசஸை வந்து செலக்ட் பண்ணிட்டு பிரிண்ட் அப்ளிகேஷன் கொடுத்துக்கலாம். திரும்ப இன்னொரு 5, திரும்ப இன்னொரு 5, இந்த மாதிரி 20 பிளேசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 20 பிளேசஸ் வந்து எல்லாரும் கொடுக்கணுமா, அது முக்கியமா அப்படின்னு கேட்குறாங்க. முக்கியங்க. நீங்க வந்து 400 மார்க் தான் எடுத்திருக்கீங்க, அப்படின்ற பட்சத்துல 20 பிளேசஸ் கொடுக்குறப்ப உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப அதிகம். நீங்க வந்து 490 எடுத்திருக்கீங்க, 95 எடுத்திருக்கீங்கன்னா 5 கூட போதும். ஏன்னா வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய மார்க் வந்து அதிகமான மார்க், உங்களுக்கு வந்து அந்த ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எந்தவித இன்டர்வியூவும் இல்லைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் அடிப்படையில மட்டும்தான் வந்து இந்த வேலை வாய்ப்பை உங்களுக்கு வழங்குறாங்க. அதுவும் நீங்க செலக்ட் பண்ற லொகேஷன் பேஸ் பண்ணி தான் இந்த வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. எல்லாரும் மிஸ்டேக் பண்ற ஒரு இடம், நீங்க அப்லோட் பண்ற mark sheet, 10th mark sheet ஜெராக்ஸை வந்து அப்லோட் பண்றாங்க. ஒரு சிலர் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு சிலர் ஒரிஜினலை தான் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும்னு சொல்றாங்க. ஒரிஜினலை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்க, அதுதான் வந்து சரியான முறை. அடுத்து வந்து ப்ரௌசிங் சென்டர்ல அப்ளை பண்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுடைய சிக்னேச்சருக்கு பதில் வேற ஒருத்தருடைய சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிடுவாங்க, போட்டோவை வந்து மாத்தி அப்லோட் பண்ணிடுவாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு, எச்சரிக்கையா இருங்க. அடுத்து கணினி சான்றிதழ் வந்து அவசியமா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க அப்லோட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. வெரிஃபிகேஷன் போறப்ப டைரக்டா கொண்டு போனா போதும். கணினி சான்றிதழ் இல்லாம உங்களால வந்து இந்த வேலையை வாங்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்லி எல்லா சந்தேகங்களுக்கும் வந்து பதில் கொடுத்துட்டேன். இப்போ வந்து நீங்க அப்ளை பண்றதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. நம்ம அடுத்த வீடியோல ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி அப்ளை பண்றது இந்த தகவலை பார்க்கலாம். நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அந்த ஸ்கிரீன்ஷாட் மூலமா வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க, தாராளமா அப்ளை பண்ணலாம். மொபைல் மூலமாவும் வந்து அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை தவிர்த்து வேற ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.